ஞாபகம் வருகிறதா, இவன் தீ என்று புரிகிறதா. இந்த பாட்டை போனால் இந்த பையன் ஒரு சரியான ஒரு மேட்ச் வின்னராக இருந்து, எப்படி சொல்கிறது, அந்த டீமுக்காக இத்தனை வருஷமாக மேட்சை பார்த்துருந்த பிளேயர், எங்கடா ஸ்டேடியத்தில் ஆளை காணோன்னு ஒரு பிளேயரு வந்து டீமுக்காக இறங்கி 108 ரன்னு அடித்து ஒரு சரியான ஒரு மேட்ச் ஒரு பங்களிப்பை கொடுத்து மேட்ச் சாம்பியன், டீம் சாம்பியன் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக டீமில் எல்லாருமே அவுட் ஆகும்போது தலைவன் மட்டும் நின்று அடித்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அந்த நாக்குக்காக தான் கைஸ் இவரை பற்றி தனியாகவே பேசணும். யாருன்னா மிச்சல் ஓவன் அடிச்சு என்ன அடி கைஸ், அந்த டீமு மறக்கவே முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு அடி அடிச்சு 187 ரன்னை 14 ஓவர்லேயே முடிச்சு கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுக்காகவே ஒரு தனியான ஒரு பிளேயர். ஏன்னா 10 வருஷமாக மேட்ச் பார்த்த பிளேயர் ஏன்னா 16 வருஷம் ஆளை காணணும் ஒன்று கிரவுண்டில் இறங்கி நான் அடிக்கிறேன்டா என் டீமுக்காக அப்படின்னு ஒரு செஞ்சாருங்க ஒரு செயல். அந்த மாதிரி வந்து எந்த டீமுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு செய்கை செஞ்சார் நம்ம ஓப்பன் கான்சி. அன்றைக்கி ஆடி இத்தனை வருஷமாக மேட்சை பார்த்து அந்த டீமுக்காக ஒரு சரியான செஞ்சார் பார்த்தீங்களா. அந்த மனுஷன் தாங்க கடவுள். அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. இப்போ இவர் யார் இந்த டீமுக்கு தேவைன்னா முக்கியமாக ஜேஎஸ்கேக்கு தேவை. அதோட ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம ஆர்சிபிக்கு தான் தேவை. ஏன்னா அவங்க தான் கப்பே அடிக்க மாட்றாங்களே, அதுக்காகவே நம்ம ஆர்சிபி எடுத்துன்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பிளேயரு எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் கைஸ் நடக்குது. BBL ஆஸ்திரேலியா அந்த மேட்ச் கைஸ் இது. பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பிளேயர் யார் யார் இந்த டீம் எடுத்துன்னு வராங்க. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.